அடிக்கிற வெயிலுக்கு எதை குடிச்சிடா தொண்டையை நனைக்கலான்னு இருக்கு. அந்த ஒரு வெயில் அடிக்குது. அதுக்கு நம்ம வீட்டிலேயே கடையில் சாப்பிட்ற மாதிரி லெமன் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் 2 லெமனை எடுத்துக்கிட்டேன். லெமனை ரெண்டாக கட் பண்ணி லெமன் புழியிற ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வரவே மாட்டேங்குது. அதுக்கு கையாலே புழிஞ்சு எடுத்துருக்கலாம் போல். அதுக்கப்புறம் எப்படியோ சாறை புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்து வச்ச சாறை ஒரு மிக்சி ஜாரில் பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க, அதில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துக்கிட்டு அதிலேயே கொஞ்சமாக வந்து தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது சுகரை நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடையில எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எலுமிச்சை பழத்தோட ஒரு பீஸை வந்து போட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுப்பாங்களாம். அதே மாதிரி ரொம்ப அடிச்சு அரைச்சிடாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்ல சேர்த்துக்கோங்க. நிறைய ஐஸ் கியூப் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து சப்ஜா சீடு அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்னஸுக்காக கொஞ்சமாக புதினா சேர்த்து நான் ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கணும்னா நமக்கு சூப்பரான கடையில் குடிக்கிற மாதிரியே லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடும். உண்மையாகவே நான் குடிச்சு பார்த்தேங்க, சூப்பராக கடையில் குடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.